என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனக்கான மங்களகரமான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன். உன் சாய் அப்பா என் அன்பு பிள்ளையை நான் கொண்டு வந்திருக்கும் இந்த செய்தியை சந்தோஷமாக நீ கேட்டுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இவ்வளவு நாள் நீ எனக்கு செய்த பூஜையின் பலனாக நிரந்தரமான உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. அந்த உறவானது யார் என்று சொல்ல உன் சாய் அப்பா வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, இந்த உறவு உன்னை விட்டு எப்போதுமே பிரியாது. உனக்கு நிரந்தரமாக உன்னுடனே இருக்கும். என் பிள்ளையே, யார் நல்லவர்கள், நான் யாரை நம்ப வேண்டும் என்று நீ ஒரு குழப்பத்தோடு இருந்தாய் அல்லவா? யாருடன் நீ பழகினாலும் அங்கிருந்து ஒரு விஷயத்தில் மனவேதனை அடைந்து விடுகின்றாய். குழந்தையே, நன்றாக பழகுகிறார்கள், பிறகு ஏளனமாக பேசுகிறார்கள். நான் உண்மையாக இருந்தாலும் என்னை ஏமாற்றுகிறார்கள். யாரும் என்னிடம் உண்மையாக இருப்பது இல்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? நான் அன்பாக பழகினாலும் என்னிடம் நிறைய எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நான் அவர்களிடம் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கின்றேன். ஆனால் அவரிடம் இருந்து எனக்கு உண்மையான அன்பு கிடைக்கவில்லை என்று நீ மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். குழந்தையே, எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான உறவினை எனக்கு அடையாளம் காட்டப் போகிறாய் சாய் அப்பா என்று நீ என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு நிரந்தரமாக உன்னோடு வருவதற்காக ஒரு உறவு காத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதை நினைத்து என் பிள்ளை நீ மன சந்தோஷம்தானே அடைவாய். அதனால்தான் இந்த சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்வதற்காக உன்னுடைய சாய் அப்பா என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உறவுகள் வாழ்க்கையில் அத்தனை சாதாரணமாக கிடைப்பதில்லை. மற்றவர்கள் மீது அத்தனை எளிதாக யாரும் உண்மையான அன்பினை வைப்பதில்லை. அப்படியே வைத்தாலும் அங்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்து விடுகின்றது. அங்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் அந்த அன்போடு அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விடுகின்றது. கவலைப்படாதே தங்கமே, இப்போது உனக்கு கிடைத்திருக்கும் கிடைக்கப் போகும் உறவானது நிலைத்து இருக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.